அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். வனம் புகுவதற்கான காரணங்களாக ராமன் கூறியதை எதிர்பாராத கோசலை தாயின் உள்ளம் துன்பத்தால் கனத்து போதல். பாடல் எண் ஐநூற்றி ஒன்று. இப்படியாய் ஒன்றை என்றும் எண்ணியவள் பார்த்ததில்லை, தப்பதனால் அழுத மனம் தாங்கிடாமல் வேர்த்ததுவே, எப்படித்தான் தாங்கிடுவேன் என்றுள்ளம் நோய்த்ததுவே, ஒப்பில்லாள் உளம் கனத்தே ஓங்கு மலை காய்த்ததுவே. இதுவே அந்த ஐநூற்றி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்படியாய் ஒன்றை என்றும் எண்ணியவள் பார்த்ததில்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயி தாய்க்கு தந்தை தயரதர் கொடுத்த வரங்களின் காரணத்தால் தான் வனவாசம் செய்ய செல்லவிருக்கும் சூழ்நிலையை கோசலை தாயிடம் ராமன் விளக்கினான். அவன் அவ்வாறு விளக்கி கூறியும் கூட அப்படி ஒரு செயல் நடக்கும் என்று எண்ணிக்கூட பார்த்திராத நற்பண்பு மிகுந்தவளாகிய கோசலை தாயானவள் தன்னுடைய மனத்திலே தனது மகனாகிய ராமனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை தாங்க முடியாத முழுமையான வேதனையை அடைந்தாள். தப்பதனால் அழுத மனம் தாங்கிடாமல் வேர்த்ததுவே. அவ்வாறு அவள் அடைந்த தாங்க முடியாத வேதனையின் காரணமாக அவளது உள்ளமும் அந்த தாங்க முடியாத வேதனையின் வெளிப்பாட்டினை வெளியிடும் வண்ணமாக அசாதாரணமான இதய துடிப்பினால் வயதானவர்களுக்கு பொதுவாக ஏற்படும் பதற்றம் என்கிற படபடப்பினால் தோன்றும் அதிகமான வியர்வையை வெளியிட்டது. எப்படித்தான் தாங்கிடுவேன் என்று உள்ளம் நோய்த்ததுவே. அத்துடன் அவளது உள்ளம் கொண்ட வேதனையை எப்படி தன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்று எண்ணி அந்த உள்ளமும் கலங்கியவாறே அந்த வேதனையை தாங்க முடியாமல் கொடும் துன்பத்தினை தரும் நோயினை அடைந்தது போன்று அளவில்லாத துன்ப நிலையை அடைந்தது. ஒப்பில்லாள் உளம் கனத்தே ஓங்கு மலை காய்த்ததுவே. அவள் கொண்ட துன்பம் யாவையும் பிரதிபலிக்கும் வண்ணமாய் பண்பினாலும் அன்பினாலும் தனக்கு ஈடாக ஒப்பீடே இல்லாத அந்த அற்புதமான தாயின் உள்ளமும் வேதனையினால் மிகவும் கனத்து போய் தனது உள்ளத்தின் துன்ப கனத்தினை வெளிக்காட்டும் வண்ணமாய் மரங்கள் வளர்ந்து பூ பூத்து காய்ப்பது போல் அந்த உள்ளத்திலே துன்ப மலையானது திடீரென தோன்றி ஓங்கி உயர்ந்து அம்மலையே காய்த்து கிடப்பது போல் அதன் பாரம் என்னும் கனமானது அவள் உள்ளத்தை ஆக்கிரமித்து துன்ப மலையாக காய்த்து கிடந்தது. இதுவே இந்த ஐநூற்றி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.